வணக்கம் நண்பர்களே, வெற்றி படிக்கட்டுகள் நிகழ்ச்சியில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற விஷயம் வந்து பாடத்திட்டம். தேர்வு நம்ம எழுத போகிறோம்னா அந்த தேர்வுக்கான முழு பாடத்திட்டம் நமக்கு கண்டிப்பாக தெரியணும். இது எப்படின்னா, ஒரு போருக்கு போகிறோம், நம்ம போர்க்களம் எவ்வளோ பெருசு, அப்போ நம்ம எவ்வளோ தயார்படுத்தணும் அப்படிங்கிற நம்ம புரிஞ்சிக்க முடியும். போர்க்களம் எவ்வளோன்னு தெரியாமலே போருக்கு வெறும் சின்ன ஒரு கத்தி கம்போட போக முடியுமா? அப்போ போர்க்களம் எவ்வளோன்னு தெரியணும். போர்க்களத்தில் வெற்றி அடைய போகணும்னா இந்த முழு பாடத்திட்டமும் நமக்கு ஒரு பெரிய களம். அப்போ இந்த முழு பாடத்திட்டத்தையும் படிக்கணும். இன்றைய இளைஞர்கள்ட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே செல்ஃபோனில் பார்க்குற ஒரு பழக்கம். இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் பார்த்தோம்னா படிக்கிற மாணவர்கள் எல்லாருமே அந்த பாடத்திட்டத்தை, அந்த சிலபஸை வந்து படிக்கிற அறையில் ஒட்டி வச்சுருப்பாங்க ஃபுல்லாக. இப்பவும் சில மாணவர்கள் ஒட்டி வச்சுருக்காங்க. இன்னும் சில பேர் இருக்காங்க ஃபுல் பாடத்திட்டத்தை மனப்பாடம் பண்ண ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. சிலபஸை கண்டிப்பாக உங்கள் கையில் எப்போவுமே ரெஃபரன்ஸ் வச்சுக்கோங்க. மாணவர்கள் ஒரு ரெண்டு டைப் இருக்காங்க. ஒன்று ஸ்டேட் சர்வீஸ் லெவல்லே ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இருக்காங்க, இன்னொருத்தவங்க UPSC லெவல்லே ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இருக்காங்க. ரெண்டு பேரும் மிங்கிள் ஆகிறது ரொம்ப ரொம்ப கம்மி. Banking Exams மட்டுமே ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இருக்காங்க. இன்னொரு குரூப் வந்து ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் மட்டுமே ப்ரிப்பேர் பண்ணுற குரூப் இருக்காங்க. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ரேஞ்சில் தனக்கு என்ன மாதிரி தெரியுமோ, யார் மூலமாக என்ன ஐடியா நமக்கு கிடைச்சதோ அதோட அந்த கன்ஃபைன் ஆகி அந்த தேர்வு மட்டும் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் Banking, ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன், SSC யில் நடக்கக்கூடிய எல்லா டைப் ஆஃப் தேர்வு, டென்த்து டுவெல்த் வரைக்கும், அப்புறம் டிகிரி லெவலில் நடக்கக்கூடியது, that is C G L, combined graduate level, இந்த தேர்வு நடக்கிறது. அப்புறம் ஐபிபிஎஸ், எஸ்பிஐயோட Banking, அதிலே கிளரிக்கல், அதிலே ஆஃபீஸர், எல்லா தேர்வையும் பார்த்தீங்கன்னா மோர் ஆர்லெஸ் சேம். அப்புறம் Railways, ஒருத்தர் பேங்கிங்க்கோ ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனுக்கோ ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாருன்னா நிறைய சிமிலாரிட்டிஸ் அவர் வந்து ரயில்வேஸ்லையும் கிடைக்கும். இதில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு தேர்வு வந்து நம்மளுடைய UPSC. இந்த மத்திய குடிமைப்பணி தேர்வில் வந்து ஒரு அதுலேயும் ஒரு இப்போ latest C SAT civil service aptitude test வச்ச பிறகு நம்ம மாணவர்கள் வந்து இங்கிலீஷில் திறமையாக இருக்க வேண்டியிருக்கு. அது தவிர quantitative aptitude and test of reasoning இது வந்துருச்சு. இந்த quantitative aptitude, test of reasoning, test of English, இந்த மூணும் சேர்ந்தது தான் இந்த மற்ற தேர்வுகள் எல்லாம் ஒரு பெரிய லெவலில் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சிலபஸ். அப்போ சிலபஸ் சிங்க் ஆகுது, ரெண்டும் மேட்ச் ஆகுது. ஒரே ஒரு பாடத்திட்டத்தோடு இல்லாமல் என்னென்ன பாடத்திட்டத்தின் மூலம் என்னென்ன தேர்வுகளாம் என்னால் எழுத முடியும் அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி TNPSC எடுத்திங்கன்னா group one two and group four and V A O. இப்போ group one and two, group one one and டூலேயே டூ இருக்குது, டூ ஏ இருக்குது. டூ ஏ ஜஸ்ட் எக்ஸாம் தான், அதெல்லாம் டிகிரி லெவல். டூ மூணு ஸ்டேஜ் ஆகி போச்சு. ப்ரிலிமினரி இருக்குது, மெயின் இருக்குது, இன்டர்வியூ இருக்குது. குரூப் ஒன் அதே மாதிரி ப்ரிலிமினரி, மெயின், இன்டர்வியூ மூணு ஸ்டேஜ் ஆகி போச்சு. அப்போ என்னென்ன ஸ்டேஜுக்கு என்னென்ன சிலபஸ், எப்படி கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். UPSC யும் இதே ஸ்டேஜ் தான். சரி, நம்ம சிலபஸ் மட்டும் படித்தா போதும் சார், ஒரு சிலபஸ் மட்டும் படித்து நான் ஒரு சிலபஸில் மட்டும் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவேன், வேறு எக்ஸாமெல்லாம் எழுத மாட்டேன் அப்படின்னு சில பேர் இருக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னை பொறுத்தளவுக்கு நீங்கள் சிலபஸ் என்ன தேர்வு எழுத போகிறோம் அப்படிங்கிறத முடிவு பண்ணிவிட்டு நீங்கள் அந்த சிலபஸை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதோட ரிலேட்டடாக உள்ள என்னென்ன தேர்வுகள் இருக்கோ அதோட சிலபஸும் சேர்த்து பாருங்கள். ஒரே தயாரிப்பில் நீங்கள் ரெண்டு மூணு தேர்வு எழுதி பழகுங்க. அப்போ தான் நம்மளுடைய நேரம், உங்களுடைய பொன்னான நேரம், நீங்கள் கடினமாக உழைக்கக்கூடிய உழைப்புடைய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு வந்து வெற்றி தரும். நிச்சயமாக இந்த பாடத்திட்டத்தை நம்ம எப்படி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு வேகமும் விவேகமும் ஃபுல்லாக படித்து அந்த சிலபஸை ஃபுல்லாக உங்கள் பக்கத்தில் வச்சுருந்தீங்கன்னா அந்த பாட்டில் எதையுமே மிஸ் பண்ண மாட்டீங்க. அதனால் எந்த தேர்வை எத்தனை மணி நேரம் படித்தா நம்மளால் தேர்ச்சி அடைய முடியும் என்பதை கண்டிப்பாக ஒவ்வொரு போட்டியாளரும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த சிலபஸ் பாடத்திட்டம்ங்க பகுதி கரைச்சி அடுத்த படிக்கட்டுக்கு நம்ம போயிட முடியும். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.